என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 25ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வீடுகளிலேயும் உபதேசம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 5:41 முதல் 66 வசனங்கள் முடிய. வேத வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. அப்போஸ்தலர் 6:2. அப்போஸ்தலர்கள் நற்செய்தியை பரப்புவது அன்றைய மத போதகர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களை அடைத்து வைக்கக்கூடாமல் விடுதலை செய்தார்கள். அப்போஸ்தலர் இடைவிடாமல் தேவாலயத்திலும் வீடுகளிலும் உபதேசம் பண்ணினார்களாம். ஆதி திருச்சபைகள் பல வீடுகளிலேயே வளர்ந்தன. இன்றும் கூட கொரியாவில் இவ்வாறு வீடுகளில் நடக்கும் ஜெப கூட்டங்களால் கிறிஸ்தவம் வளர்ந்திருக்கிறது, வலுப்பெற்றிருக்கிறது. எங்கள் வேளச்சேரி திருச்சபையில் இதை கண்கூடாக காண்கிறோம். ஆனால் வீட்டு கூட்டங்களுக்கு அர்ப்பணிப்புள்ள, உற்சாகமுள்ள, சாட்சியான வாழ்க்கை வாழுகிற, தங்கள் நேரத்தையும் வீட்டையும் விட்டு கொடுக்கிற ஞானமுள்ள ஊழியர்கள் தேவை. இவற்றில் மக்கள் வேதத்தை நன்கு அறிந்து புரிந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்பார்கள். கிறிஸ்தவ ஐக்கியம் வளரும். இவை சபையின் கட்டுப்பாட்டிற்குள் செயல்படுவது அவசியம். சேவை. எந்த ஒரு சபையிலும் ஏழைகள் இல்லாதிருக்க மாட்டார்கள். அப்படியே அன்று கிரேக்க விதவைகள் இருந்தனர். அவர்களுக்கு தேவையான உதவி செய்யப்படவில்லை என்று முறுமுறுப்பு உண்டாயிற்று. எனவே அதற்கென 7 பேரை நியமித்தனர். இவ்வகையான ஊழியங்களில் பணப்புழக்கம் இருக்கும் என்பதால் ஊழியர்கள் பண ஆசை இல்லாத நற்சாட்சி பெற்றவர்களாய் இருத்தல் வேண்டும். மேலும் பல காரியங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்பதால் அதற்கு வேண்டிய ஆளும் திறமை வேண்டும். அவர்கள் பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இன்றும் சில சபைகளில் இத்தகைய ஊழியம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது ஆண்டவருக்கு பிரியமான காரியம். மாதிரியான சேவைகள் சபை செய்யும் துணை ஊழியங்கள்தான் முதன்மையானது.
தேவ வசனத்தை போதிப்பதும் மக்களுக்காக தேவனிடம் மன்றாடுவதும் தான். எனவே போதகர்கள் எனப்படும் தலைமை ஊழியர்கள் போதிப்பதில் குறியாயிருந்தால்தான் சபை ஆன்மீக ஆசிர்வாதங்களை பெறும். ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் வசனத்தை போதித்தார்கள். விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்த சில ஊழியர்கள் மக்களுக்கு சேவை செய்தனர். தேவனிடத்தில் அன்பு கூற வேத போதனை, பிறனிடத்தில் அன்பு கூற சமூக சேவை. தேவனிடத்தில் அன்பு கூற வேத போதனை, பிறனிடத்தில் அன்பு கூற சமூக சேவை. ஆதி விசுவாசம் தங்கிடவே, ஆண்டவர் அன்பு பொங்கிடவே, ஆதி அப்போஸ்தலரே உபதேசமளித்தனரே, நல்பூரண தியாக பாதை நடந்தே நன்றியுடன் உழைப்பேன். நல்பூரண தியாக பாதை நடந்தே நன்றியுடன் உழைப்பேன். ஜெபம். இறைவா, எங்கள் சபைகள் உம்மை நோக்கி செல்லும் ஆன்மீக பயணத்தில் பிறரோடு கைகோர்த்து இணைந்து முன்னேற உதவி செய்யும். ஆமேன்.